வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. நகைச்சுவை நடிகரும் துக்ளக் ஆசிரியருமான நடிகர் சோ மக்கள் திலகம் எம்ஜிஆர் உடனான அனுபவங்களை இங்கே நம்மிடையே பகிர்ந்து கொள்கிறார். அது குறித்து இப்போது காண்போம்.
ஒரே ஒரு தப்பா உன்னை தொட்டு பார்த்துட்டுமா?
எம்ஜிஆர் அவர்கள் செய்கின்ற உதவி விளம்பரத்திற்காக செய்கிறார் என்று பலர் கூறுகிறார்கள். அது முற்றிலும் பொய்யானது. அவர் எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்கிறார் என்பதை நான் அருகிலிருந்து பார்த்தவன். ஒரு நாளும் அதனை விளம்பரப்படுத்தியதில்லை என்று கூறினார் நடிகர் சோ.
வாத்தியாரே, don't worry, அடையாளமே தெரியாம மாத்திரேன் பாரு.
மேலும் அடிமை பெண் படப்பிடிப்பிற்காக ஜெய்ப்பூர் சென்றிருந்த போது உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. அப்போது ஒரு சகோதரனைப் போல என் அருகே இருந்து எனக்கு மருத்துவ உதவிகள் செய்தார் பொன்மனச்செம்மல்.
நீ கேட்டா பணம் என்ன வாத்தியாரே, என் உசிரியே கொடுத்துருவேன். மாசம் மாசம் தோட்டத்தாண்ட வந்து 10 10 ருபீஸ் கொடுத்துருவா.
எம்ஜிஆரது படங்களில் நடிக்கும்போது அந்த செட்டே மிக கலகலப்பாக இருக்கும். நேரம் போவதே நமக்கு தெரியாது என்று கூறினார் நடிகர் சோ.
அத்தை வரத்துக்குள்ள குடிச்சாதான் உண்டு.
அதை குடிக்காதடாங்கிறேன்.
குடிப்பேன்.
அதுல விஷம்.
மேலும் எம்ஜிஆர் படங்களில் நடிக்கும்போது சக நடிகர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். காரணம், அவர்களுக்கான சம்பளம் கரெக்டாக சென்றுவிடும்.
அந்த படத்துல இல்ல, அவர் செத்து போயிட்டாரு.
அவர் செத்து தான் பல வருஷம் ஆச்சு.
ஒரு முறை நடிகர் சோ மும்பைக்கு நாடகம் நடத்த சென்றபோது அங்கிருந்த ஒரு மூதாட்டி சோவை பார்த்து, நீ எம்ஜிஆர் கூட நடித்த தம்பி இல்லை, மகாராசனை விசாரிச்சதா சொல்லு என்று சொல்லிவிட்டு சென்றார் மூதாட்டி. எம்ஜிஆருக்கு மக்கள் மத்தியில் எவ்வளவு ஈர்ப்பு என்பதை கண்டு நான் வியந்து போனேன் என்று கூறினார் சோ.
அவர் எங்க செத்தாரு? அவரை கொலை இல்ல பண்ணிட்டாங்க. ஐயா, உனக்கு
எம்ஜிஆரது கால் ஷீட் மிகவும் தாமதமாக கிடைக்கிறது என்று என்னிடம் குறைப்பட்ட தயாரிப்பாளர்கள் பின்னர் எம்ஜிஆரையே வைத்து படம் எடுக்கிறார்கள் என்றால் அவரை வைத்து எவ்வளவு லாபம் சம்பாதிக்கிறார்கள் என்று இதன் மூலம் நமக்கு நன்கு விளங்குகிறது என்று நடிகர் சோ மேலும் குறிப்பிட்டார்.
அவரை கொலை பண்ணது வந்து ஐயோ, எனக்கு ஒண்ணு தெரியாதுப்பா.
ஆரம்ப காலங்களில் எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்க தயங்கிய தயாரிப்பாளர்களும் கூட பின்னாளில் அவரை வைத்து படம் தயாரித்து கொள்ளை லாபம் பார்த்திருக்கிறார்கள் என்று கூறினார் நடிகர் சோ.
அம்மா கெளிய டூப்புடுறீ வாத்தியாரே, வேடிக்கை பார்க்க வந்தாரா அவரு? எதுக்கா இங்க வந்திருப்ப?
பழம்பெரும் நடிகரான தட்டாம்பிள்ளை வெங்கட்ராமனின் தாயார் மறைந்ததை அடுத்து தம்மிடம் காசு இல்லாத நிலையில் எம்ஜிஆரை சந்தித்து உதவி கேட்க சென்றிருக்கிறார் என்று கூறிய நடிகர் சோ, அவசரமாக வெளியே புறப்பட்ட எம்ஜிஆர் தட்டாம்பிள்ளை வெங்கட்ராமனை அடையாளம் கண்டுகொண்டு அவருக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு வீட்டில் உள்ளவர்களிடம் கூறிவிட்டு சென்றாராம் மக்கள் திலகம்.
இவங்க யாரு? நம்ம பங்களாவுக்கு புது விருந்தாளி.
பின்னர் சோவை சந்தித்த தட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் ஒருவரை நம்பி வீட்டில் உலை வைத்துவிட்டு உதவி என்று கேட்கச் சென்றால் அது எம்ஜிஆரது வீடாகத்தான் இருக்கும் என்று தட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் கூறியதாக நடிகர் சோ தெரிவித்தார்.
எங்க அம்மாவே 4 பேர் எதிரில் என்ன மகனேன்னு கூப்பிடுறதுக்கு வெட்கப்படுவாங்க. இவங்க என்னடா அண்ணன்ட்டாங்க. இனி
மேலும் நடிகர் சோ துக்ளக் என்கின்ற ஒரு வார பத்திரிகையை தொடங்க திட்டமிட்டிருந்தார். இது குறித்து சிவாஜி கணேசன் மற்றும் சக நடிகர்களிடம் ஆலோசனை கேட்டார். ஆனால் அவரை மற்றவர்கள் எல்லாம் நையாண்டி செய்தார்கள். துக்ளக் வார பத்திரிகை தொடங்குவது குறித்து எம்ஜிஆரிடம் கேட்டபோது எம்ஜிஆர் சொன்ன பதில் இதுதான்: பத்திரிகை துறை என்பது உனக்கு புதிதான துறை, அதனால் நீ கவனமாக செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்று கூறினார். இந்த பதிலை கேட்ட நடிகர் சோ மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
அன்னையார் பரமசிவம் விட்டு இரும்பு பெட்டி உன் கண்ணில் பட்டிருக்கும். ஒண்ணும் நடக்காது கண்ணு. ஏன் நடக்காது?
1970ஆம் ஆண்டு நடிகர் சோவால் தொடங்கப்பட்ட துக்ளக் பத்திரிகை தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருந்தது. இதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
நீ வேற வந்துட்டியா என்ன கேள்வி கேட்கறதுக்கு? சத்தியமா சொல்றேன், இந்த கொலையை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
மேலும் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசிய நடிகர் சோ, சினிமாவை பொறுத்தவரை எம்ஜிஆர் நல்ல படைப்பாளி, சினிமா துறையை பற்றிய அனைத்து தொழில்நுட்பமும் அவருக்கு கைவந்த கலை என கூறினார் நடிகர் சோ.
கருணாகரன் ஒருத்தருக்கு எலி பாஷாணம் இல்ல எலி பாஷாணம் அதை வச்சு கொன்னு போட்டாங்களாம். அப்புறம்
எம்ஜிஆர் அவர்கள் சிறந்த இயக்குனரும் கூட. காரணம், அவர் இயக்கிய படங்கள் எல்லாம் வெற்றி வாகை சூடியதே நல்ல உதாரணம் என்று கூறினார் நடிகர் சோ.
ரெண்டு பேரும் அப்படி பார்க்காதீங்க, நான் எதையாவது உளறிப்புடுவேன். அப்பா எனக்கு ஒண்ணும் தெரியாது. பாய் பாய்.
1980ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆரது ஆட்சி கலைக்கப்பட்ட போது அவர் மீண்டும் முதல்வராக வேண்டும் என்பதில் நடிகர் சோ அதிக அக்கறையும் தீவிரமும் காட்டி வந்தார்.
தலைவன் பேரை சொன்ன உடனே என்ன பக்தி என்ன பயம், அவன் தலைவன்.
ஒரு காலத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நடிகர் சோ பின்னாளில் மக்கள் திலகத்திற்கு ஆதரவு கரம் நீட்டி வந்தார்.
இனிமே பீடி வாங்க செலவிக்கிற காசு அப்படியே மிச்சப்படுத்தி நம்ம வாத்தியார பக்கத்துல இந்த வாத்தியார திருத்தணத்துக்கு வச்சு
எம்ஜிஆர் அவர்கள் ஒருவர் எதிரி என்று தெரிந்தாலும் அவர் மீது அன்பு வைப்பார். அதுதான் அவரது உண்மையான குணம் என கூறினார் நடிகர் சோ.
எதிரியா இருந்தாலும் அவன்கிட்ட அன்பு காட்டணும், அணைச்சு ஆதரிக்கணும்னு நம்ம தலைவர் வேங்கைய சொன்னதை மறந்துட்டீங்களா?
மேலும் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்க்கையில் நொடிந்த கலைஞர்களைக் கண்டு அவர்களுக்கு உதவி செய்வதையே தமது வாடிக்கையாக கொண்டிருந்தார் என்பதை நான் கண்கூடாக கண்டிருக்கிறேன்.
நம்ம
அப்படியே சும்மா வெள்ளை கட்டி கிடக்கா கட்சி துண்ணிருப்போம் பிரதர். ஆமா.
அடிமைப்பெண் படத்தில் நாங்கள் நடிப்பதற்கு ஜெய்ப்பூர் சென்றபோது எம்ஜிஆர் அப்படத்தின் தயாரிப்பாளர் என்ற முறையில் எங்களை மிகவும் அன்போடும் அக்கறையோடும் கவனித்துக் கொண்டார் என்று கூறினார் நடிகர் சோ.
நீ கத்திரி, நான் முத்து. சரி, வித்தியாசம் இருக்குது, நீ ஜெயிச்சிருவ.
மேலும் ஜெய்ப்பூரில் அடிமைப்பெண் படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ராஜஸ்தான் மாநில நிவாரண நிதியாக எம்ஜிஆர் அவர்கள் பெரும் தொகையை கொடுத்தார் என்று பெருமை பொங்க கூறினார் நடிகர் சோ.
பொம்பளைங்க பார்த்தாங்கன்னா உங்களை விடவே மாட்டாங்க.
நிஜமாவா சொல்ற?
அது கணக்கு
எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கிய போது கூட அவரை மிகவும் இழிவாக பேசியவர்கள் பின்னாளில் அவரது கட்சியிலேயே வந்து இணைந்ததை நம்மால் காண முடிகிறது என்று கூறினார் நடிகர் சோ.
நாங்க வந்த வேலையை முடிஞ்சு போச்சு.
இனிமே என் வயிறு வெடிக்காத.
வெடிக்காது.
டேப்பு.
21வது நாளுக்கு அப்புறம் வாங்க.
எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் நலனுக்காக இலவச திட்டங்களை கொண்டு வந்தபோது அதை கிண்டல் செய்த நான் நாடு இருக்கின்ற போக்கிற்கு இலவச திட்டங்கள் தேவைதான் என்பதை பின்னாளில் நான் உணர்ந்தேன் என்று கூறினார் நடிகர் சோ. அந்த இலவச திட்டங்களால் பலரும் பயன்பெற்றனர் என்றும் தெரிவித்தார்.
உன் தலையில குடிவி இருக்கிற அளவுக்கு மூளை இல்லாம போச்சு உனக்கு.
உன் நாக்கு நிலமெல்லாம் வச்சு போடும், ஜாக்கிரதை.
இப்படி எல்லாம் முடியாது.
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துங்க.